ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய இரண்டாவது ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் நாளைய நாள் பிறக்க இருக்குங்க. ஸோ நாளைக்கு பிப்ரவரி ஒன்று பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு நாள். ஏன்னா முருகனுக்கு உகந்த தைப்பூச நாளோடு வந்து பிறக்க இருக்குது. ஸோ இந்த நாளில் கண்டிப்பாக எல்லோரும் முருகன் வழிபாடு செய்யுங்க. இந்த பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரையிலுமே பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்க போகுது. ஏன்னா ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தான் பயிற்சி ஆகுது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகள் தான். கிரகநிலைகள் எப்படி இருக்காங்க, எப்படி இயங்குறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அப்போ நடக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் இந்த கிரக மாற்றங்கள் என்ன பண்ணுன்னா அந்த கடகராசிக்காரங்களுக்கு மட்டும் வந்து எதுவும் செய்ய போகிறது கிடையாது. இந்த கிரகநிலைகளுடைய மாற்றம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்கும். ஒரு சில ராசிக்கு நல்ல விஷயத்தை செய்யும், ஒரு சில ராசிக்கு கெட்ட விஷயத்தை செஞ்சுட்டு போயிடும். ஸோ இருந்தாலும் ஒவ்வொரு மாதமுமே கிரகநிலைகள் மாற மாற எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் அப்படின்றது நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னா கிரகநிலைகள் தாங்க. ஸோ கிரகநிலைகளை தாண்டி பார்க்கும் பொழுது தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படும். மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து இந்த பலன்கள் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் பிப்ரவரியில் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில் இருக்குவார். ஸோ மிதுனத்தில் இருந்து தன்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதம் முழுக்க ஒரு மிதுனத்தில் தான் இருக்க போகிறாரு. அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா கடகராசியில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் வந்து அமர்றாரு. சொந்த வீட்டிலேயே ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே வந்து முடிக்கிறாருங்க இந்த மாதத்தை. ஸோ இந்த மாதம் முழுக்க அவரும் கடகத்தில் தான் இருக்க போகிறாரு. அதே போல் சிம்மத்தில் கேது பகவான், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில் இருக்கிறாங்க. அது செவ்வாய் மட்டும் மகரத்தில் உச்சம் அடைஞ்சிருக்காரு. உச்சம் பெற்ற செவ்வாய் ஒரு சில ராசிகளுக்கு நல்லதையும் செய்வார், ஒரு சில ராசிக்கு கெடுப்பலன்களையும் வந்து செய்வார். கடகராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்றத பார்க்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. மீனத்தில் எப்போதும் போல் சனி பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எப்படி இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் முதல் பாதி வரைக்குமே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கிரகநிலைகள் மாறும் பொழுது. ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ஆரம்பம் குடும்பத்தில் ரொம்ப கவனம் இருக்கணும். மற்றவங்களால் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வரும். எப்போதுமே ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறத ஏற்பட்டாலும் சரி பண்ணிக்கிட்டாலும் நீங்களே வந்து சேர்த்துக்கணும். மூன்றாம் நபருடைய தலையீட்டை நீங்கள் எப்போ அனுமதிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இன்னும் பெருசாகுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரச்சனை வருது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சரி பண்ணிக்கோங்க.
மனசுக்குள்ளே உங்களுக்கு நிறைய நெருடல்கள் ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இப்போ வந்து இருக்குது. ஸோ பிப்ரவரியோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யோக பலன்களும் உங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இடையில தான் அதுவும் நடக்க போகுது. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு அது பெருசாக எந்த மாதிரியான தாக்கங்களை கொடுக்கும் அப்படின்றது தெரியல. அவங்கவுங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து, மனநிலையை பொறுத்து அந்த சந்தோஷம் நிச்சயமாக இருக்குது. இழுபறியாக இருந்து வந்த ஒவ்வொரு நிலைமைகளுமே கடகராசி என்பர்களே உங்களுக்கு இப்போ மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைங்க விஷயத்தில் நிறைய அனுகூலங்கள் இருக்கும். அதாவது பிள்ளைங்களுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு எதுலெல்லாம் நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்க வாழ்க்கையில் சிக்கல்களை பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த சிக்கல்கள் எல்லாமே பரிபூர்ணமாக வந்து நிவர்த்தி ஆகிடும். ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு, அஜீரண கோளாறு இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா வயிறு பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுற மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனை உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்துடும், மன வருத்தங்கள் வந்துடும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நாள் வயிற்று வலிச்சது அப்படின்னா பரவாயில்ல, அதாவது அதே ரெண்டு நாளாக இருக்கும் பொழுது இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இல்லை தொடர்ந்து உங்களுக்கு இருக்குது அந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படிங்கும்போது பயம் அதிகமாகிடும் இல்லையா? அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. அதிர்ஷ்டம் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து கிடைக்காது. தசாபுத்திகள் யாருக்கு சரியாக இருக்கோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே நேரம் கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் பயணங்களை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பயணத்தின் பொழுது ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் விஷயத்தில் கவனமாக போங்க, பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. திடீர் அதிர்ஷ்டம் வந்து ஏற்படும். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோக பலத்தை தான் கொடுக்கும், புதிய பொறுப்புகளை வந்து கொடுக்கும். இது மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இழுபறியாக இருந்த நிலையெல்லாம் அப்படியே மாறும். எடுத்த காரியங்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு சில விஷயங்களில் நீங்கள் தடைகளை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். எப்போ நீங்கள் தடையும் தாமதத்தையும் பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து பெருசாக தான் தெரியும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாதுங்க, மார்ச் மாதம் வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே தடைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நீங்கள் நினைத்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றுமா இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் நினைச்சது நடக்கலையே அப்படின்னு கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் உங்களுடைய வித்தைகளை வந்து காட்டக்கூடாது. என்ன தான் எனக்கு நல்லாவே வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னா கூட அமைதியாக இருக்கணும். நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். வண்டி வாகனங்களில் உங்கள் வித்தையெல்லாம் காட்டினீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க. அதே போல் தொற்று நோய்களும் உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏற்பட்டுடும். ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அதுதான் வந்து நல்லதும் கூட.
உத்தியோகம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது கடகராசிக்காரங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா தீர ஆரம்பிக்கும். தேவையில்லாத மன வருத்தம் மட்டும் உங்களுக்கு அப்பப்போ வரும். அதெல்லாம் வந்து கடந்து போங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகவே முடியாது. எது வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் வந்து கடந்து போக கற்றுக்கோங்க. பண விஷயங்களில் பெரிய லெவலில் பாதிப்பு அப்படின்லாம் ஒன்றுமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடகராசிக்காரங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக இல்லை. ஆனால் அது மட்டும்தான் உங்களுக்கு இல்லையே தவிர மற்றபடி ஆரோக்கியத்துலேயும் பிரச்சனைகள் ஏற்படும், தொழில்லையும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்ப விஷயத்துலேயும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைலாம் இருக்குது. ஏன் இந்த பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு அப்படின்னா எல்லாமே வந்து கிரகநிலைகள் தானே. இப்போ உங்களுக்கு கடகராசிக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கிறாரு. ஸோ அஷ்டமத்தில் ராகு இருந்து உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்காக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது. அது என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து பார்க்கும் பொழுது அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது என்ன அப்படின்றத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு மாற்றம் இருக்குங்க. பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியாகவே நடக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணம் வந்து நிறைய கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, எந்த அளவுக்கு கிடைக்குமா, இந்த அளவுக்கு நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு. எந்த அளவுக்கு நீங்கள் லாபத்தை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு ஜாக்கிரதையாகவும் இருக்கணுங்க. அந்த காலமும் கூட நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து இருக்குதான். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு கூடிய தனாதிபதி சூரிய பகவான் மகரத்துக்கு போகிறார் இல்லையா, ரெண்டுக்குரியவர் கேந்திர பலம் பெறாரு. அதனால் இந்த மாதம் பணவரவு நல்லாவே இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். ஆபத்தான நேரத்துலலாம் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ அதனால் பணத்துக்கு பிரச்சனை அப்படின்னா ஒன்றுமே இருக்கவே இருக்காது. வராமல் இருந்த பணம், வரவேண்டிய பணம், உங்களுக்கானது, இப்படி எல்லாமே வந்துடும். பழசாக கடன்லாம் எதுவும் வச்சுருக்கீங்கன்னா எல்லாம் அடைச்சிடுவீங்க. ஆனால் பங்கு சந்தையில் நஷ்டத்தில் இருந்த ஒரு சில விஷயங்கள் கூட இப்போ உங்களுக்கு நிலை மாறும், வருமானம் கிடைக்கும். தெரியாமல் முதலீடு செஞ்சுட்டேன் அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்த இடத்துல இருந்து கூட பணம் வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல டைமிங் தான். நல்ல பார்ட்னர்களெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய மனைவிக்கோ சரி கணவனுக்கோ சரி நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கடகராசியை உடையவங்க ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இப்போதைக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குது. அதனால் சேமிப்பை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் வந்து போகக்கூடிய ஒரு நேரம் உருவாக போகுது. அதே மாதிரி வேலை மீது உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ரெண்டுக்குரியவர் ஏழாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால கடகராசிக்காரங்க எப்படி இருப்பீங்கன்னா இயந்திரம் மாதிரி தான் இருப்பீங்க. ஸோ ஒரு மெஷின் எப்படி வேலை செய்யுமோ அந்த மாதிரி தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது. ஐந்து கூடிய யோகாதிபதி செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்காருங்க, மகரத்தில் இருக்கார். ஸோ இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். செவ்வாய் உச்சம் பெற்று இருந்தாலே நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் கடகராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ யோகா அமைப்புகள் நிறைய கிடைக்கும். இருந்தாலுமே கூட பயணங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக சனிக்கிழமையில் ஏற்படக்கூடிய பயணங்கள் நீங்கள் அறவே தவிர்க்கணும். இரவு நேர பயணத்தை முழுமையாகவே தவிர்க்கணும். பணவரவுக்கு பஞ்சம் இல்லை, ஆனால் ரெண்டு குறைய சூரிய பகவான் ஏழில் இருக்கிறதுனால தொழிலையும் மாற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் பட்டு வந்த கஷ்டங்கள், பாதிப்புகள் எல்லாமே வந்து நீங்கும். கவனமாகவும் இருக்கணும். கவனமாக இருக்கக்கூடிய நேரமும் தான். ஏன்னா பணத்தை விரயம் செய்யாமல் ஓரளவுக்கு பிளான் பண்ணி சேமிக்க பாருங்கள். சேமிப்பு அப்படின்றது இருந்துருச்சு அப்படின்னா நல்ல முன்னேற்றம் தான். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்புகள். இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்றதுனால கடகராசிக்காரங்களும் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அஷ்டமத்தில் ராகு இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். இல்லைன்னா நரசிம்மருடைய கவசங்கள் தெரியும்னா நீங்கள் அதை பாராயணம் செய்யலாம், போட்டு கேட்கலாம். நரசிம்மர் ஆலயங்கள் இருக்குது பக்கத்தில் அப்படின்னா போயிட்டு வாங்க. இந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்க இந்த எளிமையான விஷயத்தை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா போதும், ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் பாதிப்புகள் உங்களை விட்டு போகும். மறக்காமல் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் கடகராசி நண்பர்களாக்கி நீங்கள் நிறைய நிறைய தகவல்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பதிவும் பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.